Tamilaga Vetri Kalagam குறித்து udhayanidhi stalin எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம்.
தயவு செஞ்சு மன்னிக்கணும், அது அரசியல் கட்சி அல்ல, ஒரு பொழுதுபோக்கு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு இன்ஸ்டாகிராமில் ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு குரூப்பு. அது அரசியல் கட்சியாக என்னைக்கு அது உருவெடுத்து அதுக்குன்னு ஒரு மாவட்ட செயலாளர், அதுக்குன்னு ஒரு கொள்கை, அதுக்குன்னு ஒரு கொ தயவு செஞ்சு கொள்கை அறிவிக்க சொல்லி சொல்லுங்க.
இப்போ இருபத்தஞ்சு இருபத்தாறாம் தேதி ஒரு பூத்து ஆலோசனை கூட்டம் நடக்க போகுது.
என்ன நோக்கம் அதுன்னு சொல்ல சொல்லுங்க.
திராவிடமும் தமிழ் தேசியமும் என்ன சார்?
ஐயோ, இது எல்லாரும் சொல்றத சொல்லாதீங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் இதெல்லாம் செய்ய போறேன்னு பட்டியலிட சொல்லுங்க. ஏதாவது அரசியல் ரீதியாக தயவு செஞ்சு சிந்திக்க சொல்லி சொல்லுங்க. முழு நேரமாக வந்து உட்கார்ந்து மக்களுடைய பிரச்சனைகள் என்னன்னு தெரிஞ்சுக்க சொல்லுங்க. இந்த என்டர்டெயின்மெண்ட் சேனல்ல one portion, small portion.
June மாசம் வரப்போறாராம்.
அவர் பொலிட்டிக்கல், அவர் அவர் he is not at all a politician to my knowledge. அவர் அரசியல்வாதியாக அவர் வாழ்நாள் ஆகவே முடியாது. சீமான் கடுமையான அடிபட்டார், ஆர்வமாக பேசினார். அவருக்கான பட்டாளம் எந்த ஏஜ் குரூப்பில் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் ஒரு பதினஞ்சுல இருந்து ஒரு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருப்பானுவ. அப்புறம் அப்படியே வெளியே போயிடுவானுவ, திரும்ப ஒரு பேட்ச் வரும். அது மாதிரி ஓட்டு போடவே வயசுக்கு வராத இளைஞர்கள், என்னன்னு வாழ்க்கையை தெரியாத ஒரு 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 ரசிகர் பட்டாளம், அவருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் ஒன்று இருந்துகிட்டு இருக்கு. அந்த ஃபேன் பேஸ் எதனால?
அந்த ஃபேன்லாம் அவங்களுக்கு போட போறாங்களாம்.